அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சங்கைக்கும் மிகுந்த மரியாதை குறித்தான மேலான பெரியவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் நற்பாக்கியம் நிறைந்த உம்மத்துமார்களே, அல்லாஹ்வின் மகத்தான கிருபையால் இரண்டாவது பத்தை நாம் நிறைவு செய்திருக்கிறோம். நாளை இரவு முதல் மூன்றாவது பத்து நரக விடுதலைக்கான பத்து நாட்கள் தொடங்கவிருக்கிறது. அந்த நாட்களில் நாம் ரப்பிடத்திலே நரக விடுதலையை அதிகம் கேட்போம். மாத்திரமல்லாமல் நம்முடைய பல்வேறு தேவைகளை ரப்பிடத்தில் கேட்டு பெறுவதற்கான நாட்கள் நமக்கு வந்து கொண்டிருக்கிறது. இன்றைய தராவீஹோடு நாம் இருபத்தி ஐந்து ஜுசுகளை நிறைவு செய்திருக்கிறோம். இன்றைய ஜுசுவிலே அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா நற்பண்புகள் குறித்து பல இடங்களில் பேசுகிறான். நல்ல குணங்களை குறித்து அல்லாஹ் பல இடங்களில் பேசுகிறான். இப்படி குர்ஆன் பல்வேறு பெரும் பெரும் தகவல்களை பேசுகிறதோ, பெரிய பெரிய அறிவியல் கருத்துக்களை பேசுக பேசுகிறதோ, அதே அல் குர்ஆன் ஷரீஃப் நல்ல குணங்களோடு நற்பண்புகளோடு வாழ்வதையும் நமக்கு வந்து வலியுறுத்தி தருகிறது. நல்லடியார்கள் எப்படி வாழ்ந்திருக்கிறார்கள், அவர்களுடைய குணாதிசயங்கள் எப்படி இருந்தது என்று சொன்னால், அவர்கள் பிறர் தனக்கு இழைக்கக்கூடிய தீங்கை மன்னிப்பது மாத்திரமல்லாமல் மறந்து விடுவார்கள். அதை கடந்து அவர்களுக்கு உபகாரமும் செய்வார்கள். தமிழ்ல சொல்வாங்க, முல்லை முள்ளால் இடு. அல் குர்ஆன் ஷரீஃப் அதையும் சொல்லுகிறது. ஒரு தீமைக்கு நீயும் அதே மாதிரி பகரம் செய்துவிடு, தீமை செய்துவிடு. இது முல்லை முள்ளால் எடுப்பது, இது மனித பண்பு. முல்லை மலரால் எடு, இது வந்து புனிதரின் பண்பு. இதையும் குர்ஆன் ஷரீஃப் சொல்லுகிறது, வமன் அஃபா வ அஸ்லஹ ஃபஅஜ்ருஹு அலல்லாஹ். யார் வந்து தனக்கு தீங்கிழைத்தவரை மன்னித்து விடுவாரோ, அவரோடு சமாதானமாகி விடுவாரோ, அவருடைய கூலி ரப்பிடத்திலே இருக்கிறது என்று அல் குர்ஆன் ஷரீஃப் அடுத்த கட்ட குணத்தை நம்மை அழைக்கிறது. ரெண்டுமே ஏற்றுக்கொள்ளப்பட்டதுதான். ஒரு மனிதன் தனக்கு ஏதேனும் தீங்கிழைக்கப்பட்டால் அதே அளவுக்கு அவருக்கு கொடுப்பது என்பது ஷரியத்திலே அனுமதிக்கப்பட்ட ஒன்று, நல்ல காரியம். அல்லாஹ் குர்ஆன் ஷரீஃபில் அதையும் சொல்லுகிறான். வல்லதீன இதா அஸாபஹுமுல் பக்யு ஹும் யன்தஸிரூன். சில அடியார்கள் எப்படி இருக்கிறார்கள், அவர்களுக்கு ஏதேனும் தீங்கு வந்து தொட்டால் அதற்கு பழிவாங்கி விடுவார்கள். அதுவும் உண்டு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சில இடங்களில் அதற்கான சரியான பகரத்தை கொடுத்திருக்கிறார்கள். ஆனால் பெரும்பாலான நாயகத்தினுடைய பண்பு என்பது மன்னிப்பதும் அந்த தனக்கு தீங்கிழைத்த நபருக்கு உபகாரம் செய்வது. அதுதான் பெரிய ஆட்சி. மற்ற எந்த நபிமார்களையும் மற்ற எந்த சமுதாய மக்களிடையும் காணக்கூடாத ஒரு பண்பு என்னன்னு சொன்னா, தனக்கு தீங்கிழைத்த நபருக்கு உபகாரம் செய்யும். திருக்குறளில் நாம் படித்திருப்போம், இன்னா செய்தாலே ஒருத்தல் அவர் நாடி நன்மையும் செய்துவிடும். நமக்கு தீங்கிழைத்த நபருக்கான தண்டனை அவர் வெட்கப்படும்படியான ஒரு நன்மையை செய்வது. இதற்கு அவர் வெட்கப்படுவதற்கு திருக்குறளை விட திருக்குறளுடைய வாசகத்தை பாருங்கள். இது இல்லத்தி ஹிய அஹ்சன் தீங்கிழைத்த நபருக்கு நீ நன்மை செய், அதனுடைய பலன் என்ன? அவர் வெட்கப்படுவதல்ல. இதல்லதி பைனக வ பைனஹு அதாவத்துன் கஅன்னஹு வலிய்யுன் ஹமீம். அதுவரை இருந்த அந்த பகைமை மறை மறந்து போய் விரோத குணம் என்பது நீங்கி போய் ரொம்ப திக் ஃப்ரெண்டாக, நெருங்கிய நண்பராக அவர் ஆகிவிடுவார். இது குர்ஆன் சொல்லக்கூடிய கருத்து. நீங்க யாருக்கெல்லாம் நம்ம வந்து நன்மை செய்கிறோமோ அவர் நம்ம சகோதர நம்ம சமுதாயத்தை சார்ந்த நபராக இருக்கட்டும், சகோதர சமுதாயத்தை சார்ந்த நபராக இருக்கட்டும், ஒருவர் உபகாரம் செய்தால் அவர் உடனே நமக்கான ஒரு ஒரு உபகாரியாக அவர் மாறி போகிறார், நம் மீது ஒரு மரியாதை கொண்ட நபராக மாறி போகிறார். இது குர்ஆன் சொல்லக்கூடிய அழகான பண்புகளில் உள்ளது. நான் சொல்வது மாற்று மத சமுதாய மக்களுடைய குணத்தை இந்த தீமைகளை நாம் மன்னிப்பது என்பதை கடந்து நம்ம நம்ம சம நம்ம சமுதாயத்துக்கு மத்தியில், சகோதரர்களுக்கு மத்தியில் ஏற்படக்கூடிய சிறிய பெரிய தவறுகளை கூட நாம் மன்னிக்க முன் வருவதில்லை. யதார்த்தமா நம்ம கால ஒரு மிதிச்சிட்டாருன்னு சொன்னா உடனே நம்ம வந்து அவரை முறைக்கிறோம், அவரை திட்டுறோம், சில பேர் சண்டைக்கு போயிடுறோம். இது மாதிரி ஒவ்வொரு விஷயங்களையும் நாம் வந்து சண்டை போடுறதுல அவரை முறைப்பதில் காட்டக்கூடிய அந்த ஒரு கவனத்தை அவரை மன்னிப்பதில் காட்டினால் அது மிகப்பெரிய மாற்றத்தை உண்டாகும். மிகப்பெரிய மன்னிப்பு என்று சொன்னா தனக்கு தீங்கிழைத்த நபர் அந்த தீங்கிழை மிகப்பெரிய தீங்கு தன்னையே கொல்ல நினைப்பது. அதற்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கொல்ல நினைத்த நபரை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பல கட்டங்களில் மன்னித்து விட்டிருக்கிறார். மதீனாவுல நல்ல அடிக்கடி நான் சொல்வது, மதீனாவுல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ராஜாவாக வாழ்ந்தார். அவங்க நினைச்சா எதுவும் செய்யலாம். கண் அசைத்தால் அன்சாரிகள் போட்டு தாக்கிடுவாங்க, கண் அசைத்தால் முஹாஜிர்கள் யாரையும் பழி வாங்கிடுவாங்க. அந்த மாதிரி ஒரு நல்ல பவர்ஃபுல்லான ஒரு கிங்காக இருந்த அந்த மதீனாவுல ஒரு பெண்மணி, யூத பெண்மணி, நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இறைச்சியில கறியில விஷத்தை தேய்த்து கொடுக்கிறார். அதுவும் எப்படி ரொம்ப பிளான் பண்ணி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இறைச்சியில எந்த பகுதி பிடிக்கும் அப்படின்னு கேட்டு முன் சப்பை என்று தெரிந்ததும் அதிலே நல்ல விஷத்தை தடவி மற்ற இறைச்சியிலெல்லாம் கொஞ்சம் விஷத்தை தடவி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கொடுத்தனுப்பினார். ஸைனப் பின்துல் ஹாரிஸ் என்கிற யூத பெண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இருந்தாங்க. கூட இன்னொரு சஹாபி பிஷ்ர் இப்னு பரா என்கிற சஹாபி இருந்தார். அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அதுல இருந்து ஒரு துண்டை எடுக்கிறாங்க. அந்த முன் சப்பையில ஒரு துண்டை எடுத்து அப்படி வாயில வச்சாங்க, மென்றார்கள். கூட இருந்த சஹாபி எடுத்து சாப்பிட்டு மென்று முழுங்கிட்டார். நபி அவங்க முழுங்க மென்று இருக்கும் போதே சொன்னாங்க, எனக்கு இந்த கறி சொல்லுகிறது தான் விஷம் துவைக்கப்பட்டுள்ளதாக சொல்லுகிறது சொல்லிட்டு அதை துப்பிட்டாங்க. அந்த மனிதர் சாப்பிட்டார். அவருக்கு அந்த விஷம் பாதிச்சு அவர் இறந்தார். இப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செஞ்சாங்க, அந்த பெண்மணியை கூப்பிடுறாங்க. அந்த கண்மணி கொடுத்த அந்த பெண்ணை கூப்பிடுறாங்க. மா அமலகி அலா ஹாதி, இப்படி ஒரு காரியத்தை செய்ய உனக்கு எது தூண்டியது?
இல்லை நாயகமே, என் சமுதாய மக்கள் உங்களை நபி என்று சொன்னார்கள், நீங்க நபியா இருந்தா உங்களுக்கு இந்த செய்தி தெரிஞ்சிடும், இந்த இறைச்சி வந்து தவறானது, இது வந்து துஷ்பிரயோகம் பண்ணப்பட்டு தெரிஞ்சிடும், நீங்க நபியா இல்லாட்டி சாப்பிட்டு இறந்து போயிருவீங்க, அதை டெஸ்ட் பண்ண தான் நான் செஞ்சேன். எங்க டெஸ்ட் பண்றதுக்கு உயிரோடையா விளையாடு? அவர் சுற்றுலாசுடைய உயிரோடு அந்த பெண்மணி விளையாடுது. ஆனால் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யாவசாய் அது இருந்த சாமிகள் சொல்லுவா வேணும், விடுங்க நாயகம், இப்ப போட்டு தெரியுது, இப்ப கொண்டு சரிதான், அதை கொள்வதற்கு அனுமதி இருக்கு. என்ன காரணம்னா ஒரு பெரிய ஒரு மக்களின் தளபதிக்கு கஷ்டம் கொடுக்கக்கூடிய ஒரு நிலை. ஆனாலும் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அவரை மன்னித்து விட்டுவிடு. இன்னொரு ரிவாயத்துல வந்து அந்த இறந்து போனார் இல்லையா, அந்த மனிதருக்கு பகரமாக அந்த அந்த பெண்ணை கொல்லப்பட்டதாக. ஏன்னா உயிருக்கு உயிர் பழிவாங்க இல்லையா, அந்த அம்மாவுடைய அந்த இறைச்சியை சாப்பிட்டு அவர் இறந்தார். இது வந்து ஒரு ரிவாயத்து. ஆனால் அநேக ரிவாயத்துகள்ல மற்ற ஜாவசாங்க அவங்க மன்னிச்சு விட்டாங்க. இப்ப தன்னுடைய உயிரை கொல்ல வந்த ஒரு பெண்மணியை மன்னிப்பது என்பதெல்லாம் உயர்ந்த பண்புகள். பட் அந்த அளவுக்கு வேண்டாம். ஆனாலும் நல்ல குணங்களை நமக்குள் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். நல்ல நல்ல விஷயங்களை உண்டாக்கினால் அதுவே நம்முடைய மார்க்கத்தின் மீது பிறருக்கு ஒரு நல்ல ஒரு ஈர்ப்பை உண்டாக்கும். அதே மாதிரி தனக்கு ஏதாவது தீங்குகள் வந்தால் கூட தன்னை யாராவது ஏதாவது வசப்பாடுனா நம்ம வந்து பொறுத்துக்குவோம். நம்ம குடும்பத்துல தாய் தந்தையர்களை, மகனையோ மகனையோ யாராவது யாராவது ஏதாவது சொன்னா எவ்வளவு கோபம். அதற்கு அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹுடைய மகனார் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் மீது ஒரு இட்டுக்கட்டு ஒன்று வந்துச்சு, ஒரு அவதூறு ஒன்று வந்துச்சு. இந்த அவதூறு பல பேர் சொல்லியிருந்தாங்க. குறிப்பா முனாஃபிக்குகள் அதுக்கு தலைமையேற்று அப்படியே நாலா பக்கம் பரவி விட்டாங்க. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹாவுக்கு என்ன சஹாபிக்கு இப்படி இப்படின்னு சொல்லி. அந்த வார்த்தைகளை மிஸ்தஹ் இப்னு உசாசா என்கிற நபித்தோழர் அவரும் சேர்ந்து அவரும் சேர்ந்து ஒரு வார்த்தையை சொல்லிட்டார். இந்த மாதிரி ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அப்படின்னு சொல்லி ஒரு வார்த்தையை சொல்லிட்டார். அந்த மிஸ்தஹ் இப்னு உசாசாங்கிறவர் யாருன்னா அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை சார்ந்து வாழக்கூடியவர். அப்படின்னா அவருக்கு எந்த பேக்ரவுண்டும் இல்லை, மிஸ்தஹ் பொருள் இல்லை, எதுவுமே கிடையாது. அதுக்கு அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு நினைச்சிருக்காங்க, செலவுக்கு பணம் கொடுத்துருக்காங்க, சாப்பிடறதுக்கு எல்லாம் கொடுத்துருக்காங்க. முட்டை வீட்டுக்கே என்னமோ பண்ற மாதிரி அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு இடத்திலேயே செலவுக்கு பணங்கள் வாங்கி காசு பணங்கள் செலவழித்து விட்டு அவருடைய மகளை மீது இப்படி அவதூறு சொன்னதும் அபூபக்கர் நாயகத்துக்கு கோபம் வந்துச்சு. உடனே என்ன சொன்னாங்க, இனிமேல் நான் அவருக்கு ஒத்த பைசா தரமாட்டேன் சொல்லிட்டாங்க. மனித இயல்பு தானே, கோபம் என்பது வரக்கூடாது, இனிமே அவருக்கு நான் வந்து எதுவுமே கொடுக்க மாட்டேன்னு சொன்னாங்க. ஆனா இது வந்து நபியினுடைய உற்ற தோழருக்கு உற்ற குணம் இல்லை, அப்படி ஒரு பொருத்தமான குணம் இல்லை. உடனே அல்லாஹ் தஆலா வசனம் இறக்கிட்டார், இப்படியெல்லாம் சத்தியம் செய்யக்கூடாது. வசதி உள்ளவர்கள், சிறப்பு கூடியவர்கள் இதுவரை கொடுத்து வந்த அந்த உதவிகளை இனிமேல் கொடுக்க மாட்டேன் என்று சத்தியம் செய்யக்கூடாது. அல்லாஹ் துஹிப்பூன அன் யக்ஃபிரல்லாஹு லக்கும், அல்லாஹ் உங்களை மன்னிக்கிறது உங்களுக்கு விருப்பம் இல்லையா அப்படின்னு அல்லாஹ் வசனம். உடனே அபூபக்கர் ரலியல்லாஹு சொன்னாங்க, பலா உஹிப்பு அன் தக்ஃபிர, அல்லாஹ்வே நீ மன்னிப்பதை நாங்கள் விரும்புகிறோம் என்று மறுபடியும் அந்த நபருக்கு அந்த கொடுக்கக்கூடிய அந்த உதவிகளை கண்டினியூ பண்ணார்கள். அப்ப மன்னித்து மறந்தார்கள் என்று நாம் பார்க்கிறோம். இதெல்லாம் என்ன நமக்கு இதனுடைய பிரயோஜனம் என்னன்னா, நாளைக்கு கியாமத்து நாளையில உலகத்தில் நாம வந்து நமக்கு செய்யப்படக்கூடிய தீங்குக்கு நாம ஏதேனும் பகரம் செய்துவிட்டால் அது இதோட முடிஞ்சிடும். ஆனால் கியாமத்து நாளையில நாம மன்னித்ததின் ஒரு பெரிய பலன் என்னன்னு சொன்னா, கியாமத்துல ஒரு அழைப்பாளர் சொல்வாரா, உயர்வுடையவர்கள் எல்லாம் எந்திரிச்சு எந்திரீங்கன்னு சொல்வார். உயர்வானவர்கள் எழுந்திரீங்கள். அப்ப உயர்வுக்குரியவங்க சில பேர் எந்திரிப்பாங்க. அவங்கள்ட்ட சொல்லப்படும் உதுகுருள் ஜன்னத்தை நீங்க சொர்க்கத்துக்கு போங்க. அந்த ஆட்கள் சில பேர் அப்படி போவாங்க. அப்ப அங்க நிக்கிற மலக்குகள் கேட்பாங்க, என்ன அதுக்குள்ள வந்துட்டீங்க, விதைக்கு ஹிசாபி கேள்வி கணக்கு சொர்க்கத்துக்கு வர்றீங்க? ஆமா, கேள்வி கணக்கு நாங்க சொர்க்கத்துக்கு போறோம். ஏன் அப்படி அப்படி யாரு நீங்க? நாங்க வந்து உலுல் ஃபழ்ல் சிறப்பிற்குரியவர்கள். என்ன சிறப்பு உங்களுக்கு இருந்துச்சு? இப்போ அவங்க சொன்னாங்களா, எங்களிடத்தில் யாராவது அறியாமையோடு நடந்து கொண்டால், மடத்தனமாக நடந்து கொண்டால் நாங்கள் சகித்துக் கொண்டோம் துன்யாவிலே. எங்களுக்கு யாராவது தீங்கு இழைத்தால் நாங்கள் அவர்களை மன்னித்துக் கொண்டோம். அதனால்தான் அல்லாஹ் எங்களுக்கு சொல்றான். உடனே மலக்குகள் சொல்லுவாங்களா, உதுகுருள் ஜன்னத்தை பண்ணிட்டு சொல்றான். இப்படிதான் துன்யாவில் அமல் செய்த அவர்களுக்கான சிறந்த கூலி அல்லாஹ் தருவான். இப்படி மறப்பதும் மன்னிப்பதும் முஸ்லிம்களுடைய மாபெரும் பண்பு என்பதை நாம கொஞ்சம் உணர்ந்துட்டோம் பொழுது கொஞ்சம் நம்ம நினைவு கொள்வோம். ஆங்காங்கே சில சில இடங்களில் நம்முடைய அந்த மன்னிக்கக்கூடிய குணத்தை வெளிப்படுத்தினால் அதுவே ஒரு பெரிய அந்தஸ்தை தரும், ஒரு பெரிய வெற்றியை கூட இந்த உலகத்தில் நமக்கு பெற்றுத் தரும். ஒரு உயர்ந்த மனிதராக வாழ்வதுதான் சிறப்பே தவிர பொதுவான மனிதராக வாழ்வது சிறப்பல்ல. அல்லாஹ் ஜல்ல நம்மை உயர்ந்த மனிதர்களாக வாழ்வதற்கு என்ன பண்புகளை சஹாபாக்கள் கொண்டிருந்தார்களோ அத்தகைய பண்புகளை கொண்டு வாழ்வதற்கு அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.